ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். பிரியமானவர்களே, துயரப்படுகிறதான நம்மை ஆண்டவர் ஆறுதல் படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய கா வீட்டில் நடந்த, நம்முடைய வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து நாம் புலம்பி துயரப்பட்டு கலங்கி தவிக்காதபடிக்கு ஆண்டவர் நமக்கு ஆறுதலை தரப்போகிறார். இன்றைக்கு நான் ஆறுதலை உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே விசுவாசிப்போம். துயரப்படுகிற நான் பாக்கியவான், ஆண்டவர் எனக்கு ஆறுதல் கொடுப்பார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நமக்கு எல்லா துயரத்திலிருந்து விடுதலையாக்கி நமக்கு ஆறுதலை தர வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை சிதான போல தந்தை ஆசைப்படுத்தான் அந்த நாளில் நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து எல்லா துயரத்திலிருந்தும் எல்லா கஷ்டத்திலிருந்தும் எல்லா நஷ்டத்திலிருந்தும் அவரை விடுதலையாக்கி ஆறுதல் தந்து நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டும். எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.